இப்போ அவனோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he is not a drug addict, he is not a gay. கேயா இருக்கிறதுல எந்த விதமான ஒரு ஸ்டிக்மாவும் இல்லை. I am not against L G B T Q community, அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஒருவேளை அவன் கேயா இருந்தாலும் அது அவனுடைய விஷயம், தனிப்பட்ட விஷயம். பட்
நேத்துல இருந்து சோஷியல் மீடியா பக்கம் வந்தாலே actor Shri அவர்களின் பரிதாப நிலைமை அப்படிங்கிற வீடியோஸ் தான் நிறைய வந்துகிட்டே இருக்கு. மாநகரம், இறுகப்பற்று, வில் அம்பு போன்ற சூப்பரான படங்கள்ல நடிச்சவர் தான் actor Shri. இப்போ ரீசெண்ட் டேஸா பாத்தீங்கன்னா actor Shri அவர்கள் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சில வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு வராரு. அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும் பொழுது அவரோட மென்டல் ஹெல்த் சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இவரை நம்ம கடைசியா பார்த்தது இறுகப்பற்று படத்துல தான். இப்போ இவரோட இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் எல்லாம் பார்த்து எல்லாரும் என்ன பேசிட்டு வராங்கன்னா, ஏன் இவருக்கு இந்த நிலைமை, என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் எல்லாத்துலயுமே ரொம்ப உடல் மெலிஞ்சு காணப்படுறாரு. முடியெல்லாம் வளர்த்துட்டு தன்னை தனிமைப்படுத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்காருன்றது மட்டும் தெரியுது. ஏன்னா இவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட பட ப்ரமோஷன் வீடியோஸ்லாம் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸ்ல அவர் என்ன சாப்பிட்றாரு அப்படின்ற அப்டேட்ஸையும் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிட்டு வராரு. இப்போ அவர் அப்லோட் பண்ற சில ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆக்டர் இந்த மாதிரியான ரீல்ஸ்லாம் அப்லோட் பண்ண மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கு. அது இல்லாமல் அவரோட பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலா இருக்கு. அண்ட் அவரோட உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சு போய் காணப்படுறாரு. இவருக்கு என்ன ஆச்சுன்னு இவரோட ரீல்ஸ்லயே இவரோட ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இவரோட கசின் ஒருத்தவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. actor Shri அவர்கள் சைக்காட்ரிஸ்ட் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறதாவும் அவரோட மென்டல் ஹெல்த் ஸ்டேபிளா இல்லைனும், லாஸ்டா நடிச்ச சில படங்கள்ல அவருக்கு ஒழுங்கா பணம் கொடுக்காததுனால அவர் டிப்ரெஷன்ல போயிட்டதாவும், actor Shri அவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவரை ரீச் பண்ணி அவரை ரிகவர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கதாவும், கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, ஃபால்ஸ் அலிகேஷன் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க எழுதியிருந்தாங்க. இப்போ actor Shri அவர்களின் ஃப்ரெண்டான டாட்டி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க சில விஷயங்கள் கிளாரிட்டி கொடுத்திருக்காங்க. அதாவது actor Shri அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரு, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்ச நாளா அவரே அவரை தனிமைப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எங்க யாரோட ஃபோன் கால்ஸையும் கூட எடுக்கிறது கிடையாது. ஸோ அவரை பத்தி விவரம் தெரிஞ்சா எங்களுக்கு தகவல் சொல்லுங்க, என்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயே வந்து மெசேஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஸ்ரீ அவர்களின் ஃப்ரெண்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்களே கேளுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீயோடைய அக்கௌண்ட்ல இருந்து என்னுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் என்னை ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்க. எனக்கு நிஜமாக அவனுடைய போஸ்ட்டுக்கு கீழே இவ்வளோ கமெண்ட் பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் நிறைய பேரோட சப்போர்ட் அண்ட் நிறைய பேருடைய அன்பு கிடைச்சதை பார்த்து சந்தோஷமா இருந்தாலும், ஒரு சில பேர் வந்து நிறைய கேள்விகளோடையும் நிறைய தவறான தகவல்களோடையும் வந்து ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக பேசிட்டு இருக்கீங்க. அது பார்க்கும்போது as a friend, as someone who has known him from Vijay T V days, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பர்டிகுலர் லைவ் மூலமா அவனை பத்தி கஷ்டப்படுறவங்க, அதாவது அவன் மேல நிஜமா கேர் அண்ட் கன்சர்ன் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான்.
அவன் இருக்கிற லொக்கேஷன், அவனை ட்ராக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இனிமே தான் ஆரம்பிக்கணும். அவன் அவனோட ஃபோன் அட்டன் பண்ணுறது இல்லை. அவனோட நம்பர்ஸ் இருந்த நம்பர்ஸில் ஒரு number temporary not working or it is not working at all. இன்னொரு number he is not attending the phone. He has ghosted his friend. அதுக்கப்புறம் தான் கிளம்பி தனியாக போய் இன்னொரு இடத்துல இருக்கான். எங்கே இருக்கான், என்ன ஏதுன்னு எங்கள் யாருக்கும் தெரியல. அவனோட பேரண்ட்ஸ், அவனுடைய சிஸ்டர்ஸ் எல்லாம் ரீச் பண்ண ட்ரை பண்ணுறோம். பட் அவங்களுக்கு நிறைய பேர் டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க போல இருக்கு. ஸோ அவங்களுக்கும் எல்லா கால்ஸும் எடுத்து ஆன்சர் பண்ணுறதுக்கான விருப்பம், நேரம் ரெண்டும் இல்லை. இப்போ அவனோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he is not a drug addict, he is not a gay. கேயா இருக்கிறதுல எந்த விதமான ஒரு ஸ்டிக்மாவும் இல்லை. I am not against L G B T Q community, அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஒருவேளை அவன் கேயா இருந்தாலும் அது அவனுடைய விஷயம், தனிப்பட்ட விஷயம். பட் விஷயம் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he is not gay or is not part of L G B T Q community, he is not in Pattaya, he is not lady boy, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அகேன் இது அவனோட இன்னொரு படத்துக்கான இன்னொரு கிக்குக்கான ஒரு ப்ரிப்பரேஷனோ இல்லை அதுக்கான ஒரு கிமிக்கோ எதுவும் கிடையாது. இது வந்து அவனுடைய அக்கௌண்ட்ல இருந்து வர்ற வீடியோ தான். அவனுடைய மனநிலைமை சரியில்லை. Mentally he is not doing well. Physical illness எப்படியோ அப்படிதான் மென்டல் இல்னஸும் அப்படிதான் எல்லாரும் பார்க்கணும். நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை பத்தின அவேர்னஸ் இல்லாததுனால அப்படிப்பட்டவங்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம அவங்கள கிண்டல் கேலி அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் தராம இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இவனோட சுச்சுவேஷன் இப்படி இருக்கு. அவனால அவனை செல்ஃபா பார்த்துக்க முடியல, தனியா இருந்து தன்னுடைய மாத்திரைகளை சரியா கண்டினியூ பண்ண முடியல. அப்படிங்கிற பட்சத்துல அவனுக்காக கிரியேட் ஆகுற ஒரு சில மென்டல் தாட்ஸ், அதனுடைய விளைவு தான் அவனோட வீடியோஸ் நீங்க பாக்குறது. முடிஞ்சதுன்னா அவன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும். நீங்க எங்கேயாவது அவனை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா என்னோட இந்த பர்டிகுலர் இன்ஸ்டா அக்கௌண்ட்டுக்கு நீங்க வந்து எனக்கு ஒரு கமெண்ட்டோ இல்லை ஒரு டைரக்ட் மெசேஜோ நீங்க போடுங்க. அதுல இருந்து அவனோட லொகேஷன் என்னன்னு தெரிஞ்சதுன்னா அவனுக்கான ஒரு மெடிக்கல் ஹெல்ப் நம்மளால பண்ண முடியும். இங்க இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்கிற ஒரு விஷயம் கூட பாவம் அவன் இத்தனை நாள் தெரியாம இருந்திருக்கிறான், தனிமையில இருந்திருக்கிறான், நிறைய போராடி இருக்கான் டிப்ரெஷனோட, அவனுடைய இன்டர்னல் தாட்ஸோட. அவனோட மெடிக்கல் டயக்னோசிஸ் பத்தி எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. சில விஷயங்கள் வந்து கான்ஃபிடென்ஷியலாகவும் ப்ரைவேட்டாகவும் தான் இருக்கணும். அதை நீங்க மதிப்பீங்க அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். உங்க எல்லாரையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். அது அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பட் புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு கரெக்டான மனநிலைமையில இருந்து பண்ற வேலை கிடையாது. He is not a person who takes drug. அந்த மாதிரி அவனை பத்தி தவறான வதந்திகளை என்னைக்குமே பரப்பாதீங்க. அவனுக்கு அந்த ஹேபிட்டே கிடையாது. லாஸ்டா அவன் கூட இருந்த ஃப்ரெண்ட் வரைக்கும் நான் பேசி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். He is not into such substance abuse and stuff. சொல்ல போனால் சாப்பாடுல நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டான். Mostly he prefers only veg and is a very introverted guy. எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்து இன்ட்ரோவர்ட்டாக மாறின ஒரு பர்சன். அவனை யாரும் தயவு செய்து மாக் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அவனுக்கு தெரிஞ்ச அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சதுன்னா அதை மட்டும் நீங்கள் தெரிவிங்க. Thank you.
இப்படி ஆக்டர் ஸ்ரீயோட நிலையை விளக்கி அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல ஸ்ரீ அவர்கள் நடிச்ச மாநகரம் மூவி ஆக்டர் ஸ்ரீக்கு ஒரு நல்ல மூவியா அமைஞ்சதுனால டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்களையும் டேக் பண்ணி இவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி ஃபேன்ஸ் வந்துட்டு இவரோட ரீல்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. லோகேஷ் அவர்களும் தன்னோட டீமை விட்டு இவருக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கன்னு சொல்லியிருக்கிறதா ஒரு விஷயம் பகிரப்படுது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதனால actor Shri அவர்கள் முழுமையா குணமடைஞ்சி அவர் திரும்பவும் நம்ம படங்கள்ல பார்க்கலாம்னு நம்பலாம். இப்போதைக்கு இவருக்காக எல்லாரோட ப்ரேயர்ஸும் இதுவா தான் இருக்கு. கூடிய சீக்கிரம் இவரை பழையபடி திரும்பி பார்க்கலாம்ன்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.